மண்மனத்தின் மோசடி. சென்னையில் வசிக்கும் அருண் ஒரு பெரிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மேலாளராக வேலை செய்தார். அவரின் வாழ்க்கை மிகவும் நிலையானது. அவரது மனைவி தீபிகா ஒரு பள்ளி ஆசிரியையாக பணியாற்றினார். அவர்களது திருமணம் 10 ஆண்டுகளாக நிறைவடைந்து ஓர் அழகான மகளும் இருந்தாள். தீபிகா அன்பும் பரிவும் பொழியும் மனைவி. ஆனால் அருணின் மனதில் ஒரு வகையான சலிப்பு பிறந்தது. ஒரே மாதிரியான வாழ்க்கை, அடிக்கடி திரும்பும் நிகழ்வுகள், இவையெல்லாம் அவனை தொந்தரவு செய்யத் தொடங்கின. இதிலேயே அவன் அலுவலகத்தில் புதிதாக வந்த திவ்யாவை சந்தித்தான். திவ்யா அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருந்தாள். அவளின் பேச்சு, சிரிப்பு, அவன் மீது காட்டிய சிறு சிறு கவனங்கள் அருணின் மனதை அசைக்க ஆரம்பித்தன. முதலில் அருண் சற்றே அசௌகரியமாக உணர்ந்தாலும், காலப்போக்கில் திவ்யாவுடன் அதிக நேரம் செலவழிக்கத் தொடங்கினான். இரவு நேரங்களில் கூட அவர்களது உரையாடல்கள் தொடர்ந்தன. தீபிகா இதை கவனித்தாள். என்ன அருண்? இப்போது அடிக்கடி போனில் யாருடனாவது பேசிக்கொண்டு இருக்கிறாய்? என்று கேட்க, அருண் சிரித்துவிட்டு, அலுவலக வேலைதான் என்று சொல்லிவிட்டான். நாட்கள் கழிந்து கொண்டே போனது. தீபிகாவின் அன்பு குறையவில்லை. ஆனால் அருணின் மனம் முழுவதுமாக திவ்யாவின் வசம் சென்றுவிட்டது. ஒரு நாள், திவ்யா, அருண், உன்னுடன் சில நாட்கள் எங்காவது போக விரும்புகிறேன். நாம் தனியாக இருக்கலாம் என்று சொன்னாள். அருண் தயங்கினான். அவன் தீபிகாவை நினைத்தான். அவள் மீது உள்ள பாசத்தையும் அன்பையும் புரிந்து கொண்டான். ஆனால் திவ்யாவின் மீதான ஆசை அதிகமாகிவிட்டது. அடுத்த வாரம் அலுவலக பணியின் பெயரில் அவர் திவ்யாவுடன் ஊட்டிக்கு சென்றார். அந்த பயணம் அவனுக்கு முழுக்க மகிழ்ச்சியோடு இருந்தது. ஆனால் வீடு திரும்பியவுடன் தீபிகாவின் கண்களில் ஏதோ மாற்றம் தெரிந்தது. எங்கேயோ இருந்தாய், இல்லையா? என்று அவள் சத்தமின்றி கேட்டாள். அருண் பதறிப் போனான். அவளுக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவள் குரலில் கோபம் இல்லை, வேதனை மட்டும் இருந்தது. அருண், நான் உன்னை முழுமையாக நம்பியிருந்தேன்.
ஆனால் உன் மனம் மற்றொருவரை தேடி ஓடிவிட்டது. உன் சந்தோஷத்திற்காக நான் எதையும் தியாகம் செய்யத் தயார். ஆனால் நீ என் உணர்வுகளை மதிக்கவில்லை என்று அவள் கண்ணீருடன் சொன்னாள். அந்த கணம் அருணுக்கு ஒரு ரியலைசேஷன் வந்தது. தீபிகாவின் அன்பை இழக்கவோ, அவளின் நம்பிக்கையை கெடுப்பதற்கோ தகுதியில்லாதவன் தான் என்பதை உணர்ந்தான். திவ்யா ஒரு மாயை. ஆனால் தீபிகா வாழ்க்கை. அவள் கொடுத்த அன்பையும் பரிவையும் மீண்டும் பெற அருண் முயற்சி செய்ய வேண்டும் என்று மனதார முடிவெடுத்தான். ஆனால் சில நம்பிக்கைகள் முறியவே மாட்டனவே. முடிவு.